நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வஞ்சி இப்ப சொக்கணும் தன்னால. ஓ மச்சான் மச்சான் தேன் மல்லிய வச்சான், ஓ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், உள்ளத்தில் என்னடி உண்டாச்சி? நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால. அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும், சரிதான் சரிதான். அத்தனை நித்தமும் கத்துக்கணும், சுகந்தான் சுகந்தான். அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும், சரிதான் சரிதான். அத்தனை நித்தமும் கத்துக்கணும், சுகந்தான் சுகந்தான். தென்பழனி சந்தனந்தான் இங்கே ஒரு பெண்ணாச்சா, என்னென்னவோ என்னந்தான் என்ன கண்டு உண்டாச்சா. ஓ முந்தானைய இழுக்கட்டுமா சும்மா இரு, ஒரு முத்தாரத்தை பதிக்கட்டுமா கொஞ்சம் பொறு. அடி பூவே பெண்ணே கண்ணே இங்கே வா, நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வஞ்சி இப்ப சொக்கணும் தன்னால. பத்து விரல் பட்டதும் தொட்டதும் தான் சுடுதா சுடுதா, ஆசையோடு அச்சமும் வெக்கமும் தான் வருதா வருதா. தென்னங்கிளை தென்றலை தான் பின்னுறது இங்கே தான், செவியில் நீ சேலை கட்டி மின்னுறது அங்கே தான். உன்னை கண்டாலுமே அழைக்கிறது என் மேனிதான், என்ன கண்டாலுமே கொதிக்கிறது உன் மேனிதான். அட மச்சான் வச்சான் கண்ணு இங்கேதான். நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அதில் வஞ்சி இப்ப சொக்கணும் தன்னால. ஏன் மச்சான் மச்சான்.